அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்று மற்றும் நாளை ரெண்டு நாளுமே நமக்கு ஆஷாட பஞ்சமி வந்து இருக்குதுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னைக்கு காலையில் எட்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு தொடங்கின இந்த பஞ்சமி திதி நாளைக்கு காலையில் பத்து மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் கோவில்லையோ இல்லை வீட்லேயோ வழிபாடு செய்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் நம்ம சாதாரணமாக வழிபாடு செஞ்சாலும் சின்ன சின்ன பரிகாரங்கள் செஞ்சாலும் நமக்கு உடனடி பலன் கிடைக்கும். அதாவது கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் இந்த சக்தி வாய்ந்த நாளை யாருமே தவறவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பூஜை அறையில் செய்யக்கூடிய வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் குறித்தும், பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத, அதாவது பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களும் செய்யக்கூடிய வகையில் இருக்கிற பரிகாரங்களையும் நான் தொடர்ந்து வந்து போட்டுகிட்டே இருக்கிறேன். ஏன்னா மறுபடியும் அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் இல்லையா? வாராகி அம்மனை நம்ம பஞ்சமி திதி வரும்போதெல்லாம் கும்பிட்டுட்டு தான் இருப்போம். இருந்தாலும் ஆஷாட பஞ்சமி வரத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. நம்ம ஏன் இந்த அற்புதமான நாளை தவற விடணும்? அதுவும் பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்கிற மாதிரி புதன்கிழமையே இந்த பஞ்சமி வந்திருக்கிறது சூப்பரான ஒரு நாள் தானே. அதனால் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சில சகோதரிகள் வந்து கேட்டிருந்தாங்க, என்னால் வந்து வேலைக்கு போயிட்டு இந்த மாதிரி பூஜையும் பரிகாரமும் வந்து செய்ய முடியாது, நான் என்ன செய்யறது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து நிறைய சொல்கிறீங்க, எனக்கு இது மாதிரிலாம் பண்ணணுன்ட்டு தான் விருப்பம், ஆனால் எனக்கு டைமிங் வந்து ஒத்து வர மாட்டேங்குது, எனக்கும் வாராகியம்மனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு படிக்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா வழிபாடு செய்யணும்னு மனதில் அவங்க நினைக்கிறாங்க, அதுவே வந்து போதும் தான். ஏன்னா நம்ம வந்து விளக்கேற்றி வச்சு பிரசாதம் வச்சு மந்திரம் சொன்னோம்னா தான் அம்மன் நம்ம கூட இருப்பாங்க அப்படின்ட்டு கிடையாது. மனதளவில் ஐயோ இன்னைக்கு நம்ம வழிபாட மு முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க பாருங்க, அந்த ஒரு எண்ணமே வந்துட்டு வாராகி அன்னை வந்து அவங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த வரத்தை வந்து கொடுத்துருவாங்க. அதனால யாருமே வந்து இன்னைக்கு வழிபாடு செய்ய முடியல அப்படின்ட்டுலாம் வந்து வருத்தப்படாதீங்க. பூஜை செய்ய வாய்ப்பு கிடைக்கிறவங்க செய்யட்டும். உங்களால் செய்ய முடியலங்கும் போது அதுக்கு நீங்கள் வந்து காரணம் கிடையாது, சூழ்நிலை தான். அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி அடுத்த முறை வரக்கூடிய பஞ்சமியிலோ இல்லை அடுத்த ஆண்டு வரக்கூடிய ஆசாட பஞ்சமியிலோ நீங்கள் நல்லா வந்து நவராத்திரியை கொண்டாடுவீங்க. அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை வந்து அமையும். யாருமே வந்து கவலைப்படாதீங்க. சரி, இது போல் வழிபாடு செய்ய முடியாதவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு மெத்தடை வந்து சொல்கிறேன். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே நீங்கள் கேட்ட வரங்கள் கேட்டபடி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அம்மன் எப்போவுமே உங்கள் கூடவே வந்து இருப்பாங்க, ஒரு காக்கும் கவசமாக இருப்பாங்க.
எண்ணியது எல்லாம் ஈடேற்றி தருவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் என்ன நினச்சாலும் கண்டிப்பாக வந்து அது நடக்கும். இது செய்யறதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் அவசியம் இல்லை. பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருந்தால் செய்யலாமானாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். எந்த ரூல்ஸும் இல்லை, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. உங்களுடைய மனதில் வாராகி அன்னையினுடைய நினைப்பு மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இவங்க கிட்ட கேட்டால் இது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த முறையை வந்து செய்யுங்க. இது எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். நீங்கள் பஞ்சமி தேதி பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் பத்து மணி பத்தொம்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளேயும் கூட நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ரூல்டு ஷீட்டாக இருக்கலாம், அன்ரூல்டு ஷீட்டாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்ல பேப்பரை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவாலேயோ இல்லை ரெட் கலரில் இங்க் வர பேனாவாலேயோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பிளாக் மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய வாராகியம்மனுடைய பவர்ஃபுல்லான இந்த பெயரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இது எழுதுவதற்கு முன்னாடி எந்த கோரிக்கை உங்களுக்கு சீக்கிரமாக நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை முதல்ல நீங்கள் சங்கல்பமாக வந்து கேளுங்க. எனக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், அடுத்த ஆஷாட பஞ்சமிக்குள்ளே எனக்கு வந்துட்டு குழந்தை வந்து பிறந்திருக்கணும், அது என் மடியில் இருக்கணும், அடுத்த ஆஷாட பஞ்சமி அப்போ நானும் என் குழந்தையும் சேர்ந்து உங்களை வழிபாடு செய்யணும், அந்த மாதிரி வேண்டிக்கோங்க. திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கிறவங்க அடுத்த முறை என்னோடய வாழ்க்கை துணையோடு நான் உங்களை வந்து சந்திக்கணும், உங்களை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் வந்துட்டு வேண்டிக்கோங்க. எது வேணுமோ அதை ஒன்று ஒன்றா கேட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து நடக்கும். எது ரொம்ப ரொம்ப முக்கியமோ அதை வந்துட்டு நீங்கள் ஒரு சங்கல்பமாக வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது அந்த கோரிக்கையை நீங்கள் மேலே எழுதுறதுனாலும் எழுதிக்கலாம். அந்த பேப்பர்னுடைய டைட்டிலேயே வந்துட்டு நீங்கள் எழுதுறதுனா எழுதிக்கலாம். எப்பவும் போல் பிள்ளையார் சொல்லியெல்லாம் வந்து போட்டுட்டு நூற்றி எட்டு முறை நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்து நீங்கள் எழுதுங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய வார்த்தை இது. எழுதும்போது யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டு, மொபைல் பார்த்துக்கிட்டு, டிவி பார்த்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் எழுதக்கூடாது. இது எழுதுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. அந்த பத்து நிமிஷமும் நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல தனியாக உட்காந்து மனசில் எந்தவித குழப்பங்களும் கவலைகளும் டென்ஷனும் இல்லாமல் உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிட்டு நல்ல மனநிலையோடு வந்துட்டு நீங்கள் இதைய எழுதுங்க. எந்த ரூமில் உட்காந்துட்டு வேணாலும் எழுதலாம், அது ஒன்றுமே தப்பு கிடையாது. சரி, என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் அபராஜிதா போற்றி, ஓம் அபராஜிதா போற்றி, ஓம் அபராஜிதா போற்றி. வாராகியம்மனுடைய சக்தி வாய்ந்த திருநாமங்களில் இந்த அபராஜிதா அப்படிங்கிறது ஒன்றுங்க. இது பார்த்தீங்கன்னா கண் முன்னாடி நமக்கு மேஜிக்கை நடத்தி தரக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம். மேலும் கூப்பிட்ட குரலுக்கு உடனே வாராகியம்மன் ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து நமக்கு உதவி செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம் இது அப்படின்னே சொல்லலாம். மேலும் நம்மையும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் நம்ம வீட்டையுமே ஒரு காக்கும் கவசமாக இந்த மந்திரம் வந்து விளங்கும். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஒரு நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதன் பிறகு இதை அப்படியே வந்து மடித்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு ரெண்டு கை கூப்பி உங்களுடைய கோரிக்கையானது, அதாவது நீங்கள் அதில் என்ன கோரிக்கை எழுதியிருந்தீங்களோ அது நிறைவேறிட்டால் எந்த அளவுக்கு சந்தோஷ சந்தோஷப்படுவீங்களோ அது மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வந்து மடியில் இருக்கிற மாதிரியும், திருமணம் வந்து நடந்துட்ட மாதிரியும், நல்ல வேலையில் அமர்ந்திருக்கிற மாதிரியும், கவர்மெண்ட் வேலையில் சேர்ந்துட்ட மாதிரியும், இந்த மாதிரி என்ன எதுக்காக எழுதுறீங்களோ அது நடந்துட்ட மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். இதுதான் வந்து நீங்கள் வாராகி அம்மன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை வந்து குறிக்கும். அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய பெட்டுக்கடியிலையோ இல்லை உங்களுடைய கபோர்ட்லேயோ உங்கள் பீரோலையோ இல்லை பூஜை அறைக்கு போகும் பழக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது அங்கேயோ கொண்டு போய் பத்திரமா வந்துட்டு வச்சுக்கோங்க. இது அப்படியே வந்து இருக்கட்டும். இதை நீங்கள் மாற்றணும்னு அவசியமே இல்லை. உங்களுடைய கோரிக்கை நிறைவேறின பிறகு இது நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து நீங்கள் போட்டுடலாம். இல்லைனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இது உங்கள் கூடவே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது வாராகியம்மனுடைய திருநாமம் தான். கூடவே இந்த ஒரு சின்ன விஷயத்தையும் பண்ணிடுங்க. எப்போவுமே எல்லா வழிபாடும் தான தர்மத்தோடு தான் முடியணும்னு சொல்லியிருக்கிறேன்னு இல்லையா? உங்கள் வீட்டில் இப்போ நவதானியங்கள் இருக்குது அப்படின்னீங்கன்னா அதை வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு இன்றைக்கி இரவு தூங்குவதற்கு முன்னாடி வெளியில் வாசப்படியிலையோ இல்லை எங்கேயாவது மணற்பாங்கான இடத்துலையோ வந்துட்டு நீங்கள் லைட்டாக அதை வந்து தூவி விடுங்க. இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் பறவைகள் வரும், காக்கா புறா இதெல்லாம் வரும் அப்படிங்கும்போது அதுக்கு வந்துட்டு நீங்கள் உணவாக வந்து கொடுங்க. நவதானியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நவதானியத்தில் ஏதாவது ஒரு அஞ்சு பொருட்கள், ஒரு கருப்பு சுண்டல், கொள்ளு, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த உளுந்து பருப்பு, கருப்பு உளுந்து இருந்துச்சு அப்படின்னா அது, வெள்ளை சுண்டல், பச்சை பயிறு, எள், வெள்ளை மொச்சை பயிறு, இல்லைன்னா அரிசி, இது மாதிரி ஏதாவது ஒரு ஐந்து பொருட்கள், இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு பொருட்களாவது நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சிங்கனாலும் சரி, இல்லை அப்படியே வந்துட்டு தூவி விட்டிங்கனாலும் சரி, கண்டிப்பாக வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுங்கள். இப்போ உங்கள் வீட்டில் எந்த பருப்புமே இல்லை, எந்த தானியமும் இல்லை, அதாவது எங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ணுவதற்கு கொஞ்சம் வாய்ப்பும் அமையல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையோ அதாவது நீங்கள் வெளியில் வந்துட்டு தூவி விடுங்க. இல்லைன்னா ஒரு சிறு துண்டு வெல்லம் இருக்குது இல்லையா, அந்த வெல்லத்தையாவது நீங்கள் வந்துட்டு எங்கேயாவது மண் இருக்கிற பகுதியில் போடுங்க. கட்டாயம் இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஏதாவது ஒன்றை தானம் செஞ்சுட்டு அதன் பிறகு வந்து இரவு தூங்குங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த பரிகாரத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கூட நீங்கள் தானம் பண்ணுற அந்த உணவை சாப்பிட்ற உயிர்கள் வந்து உங்களை ஆசீர்வதிக்கும் இல்லையா? இந்த மாதிரி உயிர்களுக்கு நம்ம உணவு கொடுத்தோம்னாவே அந்த இறைவனுக்கே கொடுத்ததற்கு சமம். அதனாலேயே உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். மறக்காமல் இந்த விஷயத்த செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.